Puducherry அருகே சப் இன்ஸ்பெக்டருக்கு கொலை மிரட்டல் விடுத்த பிரபல ரவுடி உட்பட இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். puducherry அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் பகுதியை சார்ந்தவர் ஷாஜகான், வயது இருபத்தைந்து. இவர் மீது கொலை, கஞ்சா உள்ளிட்ட அடிதடி வழக்குகள் உள்ளன. இந்நிலையில் நேற்று மதியம் ஷாஜகான் அவரது நண்பர் ஷெரீப் என்பவருடன் கோட்டக்குப்பம் கறிக்கடை சந்திப்பில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் ரகளையில் ஈடுபடுவதாக கோட்டக்குப்பம் காவல் நிலையத்திற்கு புகார் வந்தது. இதன் அடிப்படையில் கோட்டக்குப்பம் சப் இன்ஸ்பெக்டர் ராஜு தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஷாஜகானை விசாரித்தனர். அப்போது கஞ்சா போதையில் இருந்த ஷாஜகான் சப் இன்ஸ்பெக்டரை தகாத வார்த்தையால் பேசி கொலை மிரட்டல் விடுத்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த போலீசார் அவர்கள் இரண்டு பேரையும் மடக்கி பிடித்து சோதனை செய்ததில் அவர்கள் கஞ்சா மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry லாஸ்பேட்டை அருகே கத்தியுடன் சுற்றித் திரிந்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். puducherry லாஸ்பேட்டை போலீஸ் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் திருநாவுக்கரசு நேற்று மதியம் ரோந்து பணிகள் ஈடுபட்டார். லாஸ்பேட்டை ஈசிஆர் சாலை தனியார் பள்ளியின் அருகே சந்தேகத்திற்கிடமாக நின்ற வாலிபரிடம் விசாரணை மேற்கொண்டதில் அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். சந்தேகமடைந்த சப் இன்ஸ்பெக்டர் திருநாவுக்கரசு அந்த வாலிபரின் உடமையை சோதனை செய்தபோது அவர் சட்டை உள்ளே கத்தியை மறைத்து வைத்திருந்தார். அவரை லாஸ்பேட்டை போலீஸ் நிலையம் அழைத்து வந்து நடத்திய விசாரணையில் லாஸ்பேட்டை சாமிப்பிள்ளை தோட்டம் அணைக்கரை மேடு பகுதியை சார்ந்து தணிகாசலம் மகன் சபரி வயது இருபத்தி மூன்று என்பதும் பிளம்பரான இவர் வழிப்பறியில் ஈடுபட கத்தியை மறைத்து வைத்திருந்ததும் தெரிய வந்தது. ஏற்கனவே சபரி மீது அடிதடி வழக்கு உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் கிரிக்கெட் வெற்றி குறித்து தனியார் செயலிகள் மூலமாக இணைய வழி மோசடிக்காரர்கள் போலி செயலிகள் பயன்படுத்த வேண்டாம் என்று சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். Puducherry cyber crime S P Bhaskaran வெளியிட்டுள்ள எச்சரிக்கை பதிவில் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டிகளின் வெற்றி வாய்ப்புகளையும் வீரர்களின் தரங்களை பொறுத்தும் பெட்டிங் எனப்படும் தனியார் செயலிகள் போன்று மோசடிக்காரர்கள் போலி செயலிகளில் பொதுமக்கள் பணத்தை பெட்டிங் கட்டி ஏமாற வேண்டாம் என்றும் ஹோட்டல்கள், பார், ரெஸ்டோ பார் மற்றும் தனியார் இடங்களில் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி பெட்டிங் நடக்கிறதா என்று சைபர் கிரைம் போலீசார் கண்காணித்து வருவதாகவும் அப்படி யாராவது சிக்கினால் அவர்களின் மீது வழக்கு பதிவு செய்து உரிமங்கள் ரத்து செய்யப்படும் என்றார். ஐபிஎல் சம்பந்தமாக இணைய வழியில் குற்றம் ஏதேனும் நடக்கிறதா என்பது குறித்து தனிப்படை வைத்து கண்காணிக்கப்படுகிறது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.
நெட்டப்பாக்கம் பகுதியில் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டுகளை விற்ற இருவரை போலீசார் கைது செய்தனர். நெட்டப்பாக்கம் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் வீரபத்ரன் மற்றும் போலீசார் நேற்று முன்தினம் இரவு ரோந்து பணி சென்றனர். அப்போது நெட்டப்பாக்கம் சிங்கக்கட்டை சந்திப்பில் சந்தேகத்திற்கு இடமாக நின்றிருந்த இருவரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அவர்கள் லாஸ்பேட்டை மாரியம்மன் கோவில் தெருவை சார்ந்த இளங்கோ வயது ஐம்பத்தி ஒன்று, நெட்டப்பாக்கம் நேரு நகரை சார்ந்த ஜானகிராமன் வயது நாற்பத்தி ஆறு என்பதும் தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு விற்றதும் தெரிய வந்தது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்து அவர்களிடம் லாட்டரி விற்பனைக்கு பயன்படுத்திய மொபைல் போனை பறிமுதல் செய்தனர். போலி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்த puducherry நபர் ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் இழந்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry எல்லைப்பிள்ளை சாவடியை சார்ந்தவர் விக்னேஸ்வரன். இவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்தால் அதிகம் சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பி விக்னேஸ்வரன் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் பல்வேறு தவணைகளாக இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் முதலீடு செய்துள்ளார். பின் அதன் மூலமாக பெறப்பட்ட லாப பணத்தை எடுக்க முயன்றபோது முடியவில்லை. இதன் பிறகே போலி ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து பணத்தை இழந்தது தெரிய வந்தது. அதேபோல முத்தியால்பேட்டை சென்னையாயபுரத்தை சார்ந்த மனோஜ் மூன்று லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து நூற்று அறுபத்தி மூன்று ரூபாய், நெடுங்காட்டை சார்ந்த ஒரு லட்சத்து முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது ரூபாய், தட்டாஞ்சாவடியை சார்ந்த சங்கீதா எழுபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒரு ரூபாய், சின்னவாய்க்கால் தெருவை சார்ந்த விமலா முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய், அரியாங்குப்பத்தை சார்ந்த சிவசங்கர் முப்பத்தி ஐந்தாயிரத்து எழுநூறு ரூபாய், puducherry யை சார்ந்த நிவேதிதா இருபத்தி இரண்டாயிரத்து இருநூறு ரூபாய், பூர்ணாங்குப்பத்தை சார்ந்த ஸ்ரீனிவாசன் பதினைந்தாயிரம், வைத்திகுப்பத்தை சார்ந்த வெங்கட சுப்புலட்சுமி பத்தொன்பதாயிரத்து நூற்று முப்பத்தி நான்கு ரூபாய், நெல்லித்தோப்பை சார்ந்த தமிழரசன் நாற்பதாயிரம் ரூபாய், puducherry யை சார்ந்த ஸ்ரீதரன் மூன்றாயிரம் என பதினோரு பேர் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் முப்பத்தி ஒரு லட்சத்து முப்பதாயிரத்து ஐநூற்று ஏழு ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருக்கனூர் பதிவுத்துறை சார்பதிவாளர் அலுவலகத்தில் சப்ரிஜிஸ்டர் வராததன் காரணமாக மூன்று நாட்களாக பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்து விரக்தியுடன் திரும்பி சென்றனர். puducherry மாநிலம் திருக்கனூர் உதவி பதிவகத்தில் சப் ரிஜிஸ்டர் சிவசங்கர் ஒரு வார விடுமுறையின் காரணமாக பாகூர் சப் ரிஜிஸ்டர் நாகராஜன் திருக்கனூர் உதவி பதிவகத்திற்கு வருவதற்கு ரிஜிஸ்டர் உத்தரவிட்டுள்ளார். இதன் காரணமாக கடந்த மூன்று நாட்களாக பொதுமக்கள் ரிஜிஸ்டர் அலுவலகத்திற்கு பத்திரப்பதிவு செய்ய வருகை புரிந்துள்ளனர். ஆனால் அலுவலகத்தில் சப் ரிஜிஸ்டர் இல்லாததன் காரணமாக தொடர்ந்து மூன்று நாட்களாக பொதுமக்கள் வேதனையுடன் திரும்பி செல்லும் சூழல் உள்ளது. இதுகுறித்து பொதுமக்கள் கூறுகையில், சப் ரிஜிஸ்டர் அலுவலகத்தில் இல்லை என்றால் தெரியப்படுத்திவிடுங்கள். தொடர்ந்து மூன்று நாட்களாக அலுவலகம் வந்து செல்வது மிகுந்த வேதனை அளிக்கிறது.
தற்சமயம் விடுமுறையில் சென்றுள்ள அதிகாரிக்கு பதிலாக பாகூர் பகுதியிலிருந்து நாகராஜன் என்பவரை நியமித்ததாக தெரிகிறது. ஆனால் அவர் இங்கு வருவதில்லை. எனவே பொதுமக்களை அலைக்கழிக்க வேண்டாம் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து மூன்று நாட்களும் காலை பத்து முப்பது மணி அளவில் போன் செய்து இன்று வரமாட்டேன் என்று தொடர்ந்து மூன்று நாட்களாக கூறி வருவதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் தொடர்ந்து மூன்று நாட்களாக அலுவலகத்தில் சப் ரிஜிஸ்டர் வராததன் காரணமாக பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் சென்று வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் வருகிறேன் என்று உத்தரவாதம் அளித்துவிட்டு சப் ரிஜிஸ்டர் வராததன் காரணமாக பொதுமக்களிடையே விரக்தியை ஏற்படுத்தியுள்ளது. puducherry நகராட்சி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளை இணைத்து puducherry மாநகராட்சி உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். puducherry யில் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடரில் பனிரெண்டாவது நாள் அலுவல் கூட்டம் இன்று சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் திருக்குறள் வாசிக்க தொடங்கியது. இன்றைய கூட்டத்தில் உறுப்பினர்களின் வினா விடைகள், நிதிநிலை அறிக்கை, மானிய கோரிக்கைகள் மீதான விவாதமும் அனைத்து துறை அமைச்சர்களின் மானிய கோரிக்கைகள் குறித்தான பதில் உரைகளும் இடம்பெற்றன. அவ்வப்போது முதலமைச்சர் ரங்கசாமியும் சில அறிவிப்புகளையும் வெளியிட்டார். இன்றைய கூட்டத்தொடர் முடிந்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் puducherry நகராட்சி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளை இணைத்து puducherry மாநகராட்சி உருவாக்கப்படும் என்றும் தெரிவித்தார். சுகாதாரத்துறையில் பணிபுரியும் ஆஷா பணியாளர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களின் கோரிக்கை ஏற்று சம்பளம் உயர்த்தி பதினெட்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்றார். என் எச் எம் செவிலியர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் டெக்னீஷியன்களுக்கு பத்தாயிரம் ரூபாயும் சம்பளமாக வழங்கப்படும் என்றும் கூறிய அவர், சட்டமன்றத்தில் அறிவித்த அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படும், இதில் எவ்வித மாற்றமும் இல்லை என்று உறுதிபட தெரிவித்தார். சுகாதாரத்துறையை மேம்படுத்த வேண்டும், அனைவருக்கும் மருத்துவ சேவை கிடைக்க வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம் என்றும் கூட்டுறவு நிறுவனங்களும் தற்போது மேம்பட்டு வருகிறது. லிங்காரெட்டிப்பாளையம் சர்க்கரை ஆலையும் உடனடியாக திறக்கப்படும் என்றார். puducherry யில் அனைத்து கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டு முதல் இலவச பேருந்து பாஸ் திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளை அமைச்சர் நமச்சிவாயம் அறிவித்திருக்கிறார். puducherry சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அமைச்சர் நமச்சிவாயம் இன்று பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி puducherry யில் பொருளாதார மற்றும் சைபர் குற்றம் அதிகரித்து வருகிறது. சிபிசிஐடி போலீசார் தற்போது பொருளாதார குற்றங்களை கண்டறிந்து வருகின்றனர். பொருளாதார குற்றம் செய்பவர்கள் கண்டறியப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். puducherry பள்ளி மாணவர்கள் போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் போக்குவரத்து பூங்கா அமைக்கப்படும். puducherry யில் உள்ள ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் நீட் பயிற்சி பெற ஐநூற்று எண்பத்தைந்து மாணவர்கள் விண்ணப்பித்துள்ள நிலையில் puducherry நகர் பகுதியில் இரண்டு கிராமப்புறங்களில் இரண்டு மற்றும் காரைக்காலில் ஒரு நீட் பயிற்சி மையம் அரசு சார்பில் தொடங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
பள்ளி மாணவ மாணவியருக்கு இலவச சீருடை, இலவச சைக்கிள், லேப்டாப் போன்றவை வழங்கி வருகிறோம். இந்த ஆண்டு முதல் அவர்களுக்கு காலணி மற்றும் புத்தகப்பை வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். மாணவ மாணவிகளை கண்காணிப்பதற்காக ஸ்மார்ட் அடையாள அட்டை திட்டமும் இந்த ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட உள்ளது என்றும் இவை உள்ளிட்ட பல்வேறு அறிவிப்புகளையும் அவர் வெளியிட்டார். புதுச்சேரியில் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி சடலம் போல வேடமணிந்து ஒப்பாரி வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களை போலீசார் கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry பொதுப்பணித்துறை மற்றும் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வவுச்சர் ஊழியர்கள் தேர்தல் துறை மூலமாக பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனையடுத்து அவர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த நிலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அறிவித்தார். ஆனால் இதுவரை அவர்களுக்கு பணி வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் puducherry அண்ணா சிலை அருகே ஒருங்கிணைப்பாளர் தேவிகன் தலைமையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் சடலம் போல வேடமணிந்து முக்காடு போட்டு ஒப்பாரி வைத்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry பல்கலைக்கழகத்தில் குறைந்த காலத்தில் சான்றிதழ் பெறுவதற்கான நடவடிக்கையை புதுவை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் வலியுறுத்தியுள்ளார். puducherry சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இன்று பூஜ்ய நேரத்தில் பேசிய மாஹி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத், புதுவை பல்கலைக்கழகத்தில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுவதற்கும் சான்றிதழ் வழங்குவதற்கும் காலதாமதம் ஏற்படுவதால் மாணவர்களுக்கு உயர்கல்விக்கு அட்மிஷன் கிடைப்பதற்கு கடினமாக இருக்கிறது. மறு மதிப்பீட்டிற்கான விண்ணப்பங்களில் காலதாமதம் ஏற்படுவதால் மாணவர்கள் மறுபடியும் தேர்வு எழுத வேண்டிய நிலைமை உள்ளது. மதிப்பு சான்றிதழில் நிறைய தவறுகள் வருகின்றன. ஆன்லைனில் பார்க்கும்போது பாஸ் என்று தெரியும், ஆனால் ரிசல்ட் வந்த பிறகு தோல்வி அடைந்ததாக தெரிகிறது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டிற்கு பிறகு பல்கலைக்கழகத்தில் மதிப்பெண் பட்டியல் வெளியிடப்படவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. விண்ணப்பித்த அனைத்து மாணவர்களுக்கும் தேவையான சான்றிதழ்களும் பல்கலைக்கழகத்தில் குறைந்த காலத்திற்குள் சான்றிதழ் பெறுவதற்கு புதுவை அரசு தேவையான நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வில்லியனூர் கணுவப்பேட்டை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மயான கொள்ளை நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு ஜிடிஎம் பிரதர்ஸ் ஏற்பாட்டில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு பிஸ்கெட் பாக்கெட்டுகள், கூல்ட்ரிங்க்ஸ், பழங்கள் வழங்கப்பட்டன.
puducherry மாநிலம் வில்லியனூர் கணுவப்பேட்டை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை திருவிழா நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மயான கொள்ளை திருவிழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஆண்டுதோறும் ஜிடிஎம் பிரதர்ஸ் ஏற்பாட்டில் மயான கொள்ளையில் பங்கேற்கும் மக்களுக்கு பிஸ்கெட் பாக்கெட்டுகள், பழங்கள், குளிர்பானங்கள் வழங்கி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டும் மயான கொள்ளையில் பங்கேற்ற பக்தர்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு ஜிடிஎம் பிரதர்ஸ் சார்பாக பிஸ்கெட் பாக்கெட்டுகள், குளிர்பானங்கள், பழங்கள் வழங்கப்பட்டன. மேலும் மயான கொள்ளை திருவிழாவினை முன்னிட்டு ஜிடிஎம் பிரதர்ஸ் ரூபாய் நோட்டுகளை பக்தர்களுக்கு வழங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் ஜிடிஎம் பிரதர்ஸ் நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். ரமலான் நோன்பு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் பள்ளிவாசலில் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். முஸ்லிம் மக்களின் முக்கிய பண்டிகையான ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு ரமலான் நோன்பு விரதம் இருந்து இறைவனை பிரார்த்தித்து கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் அரியாங்குப்பம் கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் அமைந்துள்ள பள்ளிவாசலின் ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. இதில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, திராவிட முன்னேற்றக் கழக இலக்கியணி அமைப்பாளர் சிவசங்கரன், முருங்கப்பாக்கம் கோவில் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் பாஸ்கர், வாக்குவாரி அதிகாரி இஸ்மாயில், ஜாஃபர் ரஜினி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தொழுகையில் பங்கெடுத்து நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளிவாசலின் தலைவர் அப்துல் பஷீர், பொருளாளர் ஜாகிர் ஹுசைன், இமாம் பிலால், செயலாளர் சமது சமீர், ஜஃப்ருல்லா, ஜாகிர், அப்துல்லா, மைதீன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். puducherry இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக ரமலான் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக மூன்றாம் ஆண்டு ரமலான் நலத்திட்ட உதவிகள் உருளையன்பேட்டை மஸ்ஜிதே முகமதியா பள்ளிவாசலில் மாநில பொதுச் செயலாளர் ஜிஹினி முகமது அலி, மாநில செயலாளர் சம்சுதீன் முன்னிலையில் மாவட்ட தலைவர் அப்துல் ஹக்கீம் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ஜிஹினி முகமது அலி, மாநில செயலாளர் சம்சுதீன், மாவட்ட தலைவர் அப்துல் ஹக்கீம், மாவட்ட செயலாளர் ஜலாலுதீன், மாவட்ட பொருளாளர் முகமது இலியாஸ், மாநில இளைஞரணி பொருளாளர் முகமது ரிவாய், மாவட்ட துணைத் தலைவர் சையத் அலி, மாநில இளைஞரணி பொருளாளர் முகமது ரியாப், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமூர் மற்றும் உருளையன்பேட்டை மஸ்ஜிதே முகமதியா பள்ளிவாசலின் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
காரைக்கால் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவிலில் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில்தான் சனிப்பெயர்ச்சி விழா நடைபெறும் என்று கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு ஸ்ரீ தர்பரணேஸ்வரர் கோவிலில் சனீஸ்வர பகவான் தனி சந்நிதிகள் அருள்பாலித்து வருகிறார். இக்கோவிலில் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒருமுறை சனி பெயர்ச்சி விழா மிக விமர்சையாக நடைபெறும். அதன்படி வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி விழா நடைபெறுவதாக தகவல் பரவி வருகிறது. இது தொடர்பாக கோவில் நிர்வாக அதிகாரி அருணகிரிநாதன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திருநள்ளார் சனீஸ்வர பகவான் கோவிலில் சனிப்பெயர்ச்சி விழா தொடர்பாக பல்வேறு செய்திகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று சனிப்பெயர்ச்சி நடைபெறும் என்று தகவல் பரவி வருகிறது. திருநள்ளாறு தர்ப்பரணேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் சனீஸ்வரர் கோவிலில் வாக்கிய பஞ்சாங்க முறையை பின்பற்றுகிறது. இந்த பாரம்பரிய கணிப்பு முறையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலேயே சனிப்பெயர்ச்சி நடைபெறும். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கமாக நடைபெறும் தினசரி பூஜைகள் மட்டுமே நடைபெறும் என்றார். சனிப்பெயர்ச்சி நடைபெறும் தேதி, நேரம் பின்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மங்களம் தொகுதி பாஜக மண்டல பொறுப்பாளர் மறைந்த செந்தில்குமரன் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கனோப்பேட்டை மற்றும் உருவையாறு பகுதியில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் மங்களம் சட்டமன்ற தொகுதி மறைந்த பாஜக மண்டல பொறுப்பாளர் செந்தில்குமரன் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கணுவப்பேட்டை பகுதியில் ஆர் செந்தில்குமரன் அறக்கட்டளை சார்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த செந்தில்குமாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புனிதா செந்தில்குமார் அவர்கள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அறக்கட்டளை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அன்னதான நிகழ்ச்சியையும் உருவையாறு நான்கு மணி சந்திப்பில் வெங்கடேஷ்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற அன்னதான வழங்கும் நிகழ்ச்சியையும் புனிதா செந்தில்குமார் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நினைவு தினத்தை போற்றும் வகையில் புனிதா செந்தில்குமார் இலவசமாக பொதுமக்களுக்கு புடவைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அலெக்ஸ், பத்மராஜன், கோபு, மணிமாறன், சதீஷ், கல்யாண சுந்தரம், பாலாஜி, ஆறுமுகம், மணிகண்டன், ஜனார்த்தனன், ராஜு, ஜோதி, சுரேஷ் மற்றும் ஆர் செந்தில்குமரன் அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள், பெண்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் சட்டக்கல்லூரியில் இலவச சட்ட உதவி மையத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்தார். மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் சட்டக்கல்லூரியில் இலவச சட்ட உதவி மையம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் திரு எம் தனசேகரன் அவர்கள் தலைமை உரை ஏற்று நிகழ்த்தினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் முதல்வர் திரு வி எஸ் கே வெங்கடாச்சலபதி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்.
இந்த விழாவில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் செயலாளர் திரு கே நாராயணசுவாமி அவர்கள், பொருளாளர் திரு தா ராஜராஜன் அவர்கள், துணை செயலாளர் திரு சு வேலாயுதம் அவர்கள் கலந்து கொண்டு இலவச சட்ட உதவி மையத்தின் சிறப்பை பற்றி எடுத்துரைத்தனர். இறுதியில் சட்டக்கல்லூரி முதல்வர் திரு ஆ வின்சென்ட் அற்புதம் அவர்கள் நன்றி உரையாற்றினார். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மாண்புமிகு திரு சுப்பிரமணியன் அவர்கள் கலந்து கொண்டு இலவச சட்ட உதவி மையத்தை திறந்து வைத்து இலவச சட்ட உதவி ஒரு சமுதாய பொறுப்பு என்ற தலைப்பில் சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு சிறப்புரையாற்றினார். தனது உரையில் இலவச சட்ட உதவி நீதிமன்றங்களில் எவ்வாறு தொடங்கப்பட்டது என்பது குறித்து, பிற்காலத்தில் சட்டக் கல்லூரிகளில் இலவச சட்ட உதவி மையங்கள் எவ்வாறு உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன என்பது குறித்தும் விளக்கமாக எடுத்துரைத்தார். மேலும் இந்த விழாவில் புதுவை தலைமை நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் ஜி வி ஆனந்த் அவர்கள் மற்றும் புதுவை மாநில இலவச சட்ட உதவி மையம் செயல் அதிகாரி திருமதி மாண்புமிகு மாவட்ட நீதிபதி ஜி டி அம்பிகா அவர்களும் கலந்து கொண்டு சட்ட உதவி மையத்தின் முக்கியத்துவம் மற்றும் அதன் நடைமுறை குறித்து விளக்கமாக மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். puducherry விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ரெட்டியார்பாளையம் ஜவஹர் நகரில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் புதுவை மாநில துணை பொதுச் செயலாளர் பாவாணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் தலைவர் மங்கையர் செல்வம், C P M Perumal, Majlis கட்சியின் தலைவர் சம்சுதீன், கபிலன், அப்பாரர் உசேன், முகமது ஹாசன், முபாரக், ஜலாலுதீன், அன்பரசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இஸ்லாமிய பேரவையின் சார்பில் பக்ருதீன், ஷேக் ஹாதிபாஜி, ஈழவேந்தன், மலரவன், ஆற்றல் அரசு, தீந்தமிழன், பைந்தமிழ் வளவன், ஹாசன் பேக் உட்பட பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வில்லியனூர் பகுதியில் போக்குவரத்து துறை ஆணையர் சிவகுமார் முன்னிலையில் போக்குவரத்து அமலாக்க படையினர் திடீரென வாகன சோதனைகளில் ஈடுபட்டனர். puducherry அடுத்த வில்லியனூர் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை ஆரியபாளையம் அருகே puducherry போக்குவரத்து துறை ஆணையர் சிவகுமார் தலைமையில் போக்குவரத்து அமலாக்க படையினர் திடீரென வாகன சோதனைகளில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் விபத்துக்களை தடுப்பதற்கு போக்குவரத்து காவல்துறை மட்டுமல்லாமல் போக்குவரத்து துறையும் இணைந்து செயல்படுகிறது. இதன் அடிப்படையில் குறிப்பாக கனரக வாகனங்கள், பேருந்துகள் மற்றும் இருசக்கர வாகனங்களை நிறுத்தி ஓட்டுநர் உரிமம் மற்றும் வாகனத்திற்கு தகுந்த ஆவணங்கள் உள்ளதா என்றும், வாகனங்களில் அதிக அளவில் சத்தம் கேட்கின்ற ஒலிப்பான் பொருத்தப்பட்டுள்ளதா என்றும் போக்குவரத்து துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர்.
வில்லியனூர் கணுவாப்பேட்டை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மயான கொள்ளை நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு சமூக சேவகர் பாண்டுரங்கன் அன்னதானம் வழங்கினார். puducherry மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை திருவிழா நேற்று விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மயான கொள்ளை திருவிழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மயான கொள்ளையில் பங்கேற்ற பொதுமக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சமூக சேவகர் பாண்டுரங்கன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஆறுமுகம், கஜேந்திரன், விஜயரங்கம், நித்தின் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தில் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகரில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியம்மன் ஆலயத்தின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ மயான கொள்ளை விழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து நாள்தோறும் மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு வந்தன. தொடர்ந்து நேற்று நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயான கொள்ளையில் பொதுமக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த காய்கறிகள், பழங்கள் மற்றும் சில்லறை நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் ஆகியவற்றை கொள்ளையிட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சேர்மன் பாலமுருகன், கோவில் நிர்வாகத்தினர், துணைத் தலைவர் தேசிங்கு, ஆலய நிர்வாகிகள் மோகன்தாஸ், ஆனந்த், முரளி, நரேந்திரன், சுப்ராயலு, ராஜி, பாண்டியன் உட்பட ஆலய நிர்வாகத்தினர், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் உற்சவமூர்த்திக்கு சிறப்பு அலங்காரத்தில் பூஜைகள் நடைபெற்று சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர், புதுநகர் கணுவாப்பேட்டை கிராம மக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.